சீக்கிரமாகவே தமிழ்நாட்டிற்கு ரெட் அலர்ட் பொறுத்த வரைக்கும் கொடுக்க போறாங்க. எப்போ எந்த தேதியில அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். மழை வாய்ப்பு அப்படிங்கிறது படிப்படியாக இன்று முதல் நமக்கு அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். ஆஹ் ஏற்கனவே நம்ம இதை பத்தி பல முறை நம்ம பேசியிருக்கிறோம். மழை பொழிவு எப்படி இருக்கும் தமிழ்நாட்டுல, எப்பொழுது புயலுக்கான வாய்ப்புகள் இருக்க போகுது, இப்போ அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு மழை எப்படி இருக்கும். நேற்றைக்கே உங்களுக்கு வந்து மாவட்ட வாரியாக நம்ம போட்டு தெளிவா நம்ம சொல்லியிருந்தோம் எந்தெந்த மாவட்டத்துல மழை எப்படி பதிவாகும். நம்ம சொன்ன தேதிகள் இன்றைக்கு தாங்க. இன்று முதல் அடுத்து வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் மழை வந்து ரொம்ப தீவிரமா இருக்க போகுது. நம்ம வந்து எல்லா மாவட்டத்தை பத்தியுமே நம்ம பார்க்க போறோம். அதனால இங்க மட்டும்தான் மழை வரும், அங்கெல்லாம் மழை வராது அப்படிலாம் கிடையாது. இப்போ நமக்கு அடுத்து வரக்கூடிய இந்த நான்கு நாட்களுமே தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களிலும் மழை வரும். மழையினுடைய அளவுல தான் வித்தியாசம் இருக்கும். நாகப்பட்டினத்துல பெய்கிற அதே மழை கிருஷ்ணகிரியில இருக்குமானா கண்டிப்பா இருக்க போறது இல்லை. ஏன்னா நாகப்பட்டினம்ங்கிறது கடலோர பகுதி, கிருஷ்ணகிரிங்கிறது உள் மாவட்டம். அதனால ஒவ்வொரு மாவட்டத்திலும் நமக்கு மழை வாய்ப்புங்கிறது நூறு சதவீதம் இருக்கும். ஆனா பெய்யக்கூடிய மழை அளவுல தான் நமக்கு வந்து வித்தியாசம் இருக்க போகுது. அதை தான் இன்னைக்கு நம்ம முழுமையா நம்ம பார்க்க போறோம். எந்தெந்த மாவட்டத்துல மிக கனமழை பெய்யும், பள்ளிகளுக்கு விடுமுறை கொடுக்கிற அளவுக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் நிச்சயமா நம்ம பார்க்கலாம். மறக்காம லைக் பண்ணுங்க. நிறைய பேர் புயல் வந்தா நல்லா இருக்கும்னு சொல்றீங்க. மறக்காம லைக் பண்ணி தெரியப்படுத்துங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ கொஞ்சம் வேகமா சப்ஸ்கிரைப் பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா அடுத்த நாலு நாள் மழை, அதுக்கப்புறம் நவம்பர் இறுதியில ஒரு புயல் சின்னம், டிசம்பர் மாதத்திலையும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் தமிழகத்தை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடுறோம். பெரும்பாலான பகுதிகளில் மழை வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். சில இடங்கள்ல பார்த்தா கனமழையாக இருக்கும், சில இடங்கள்ல பார்த்தா மிக கனமழையாக அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்களும் கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால ஒவ்வொரு மாவட்டமா நம்ம பார்க்க போறோம். தமிழகத்தில் இன்று முதல் கனமழை தொடங்கி பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் நீடிக்க போகுது. இதுல முதல் கட்டமாக டெல்டா மாவட்டங்களில் மழை தொடங்கிய பின்னர் மற்ற மாவட்டத்திலும் மழை தொடங்கும். சென்னையில எங்க மழையே இல்லை. ஆனா மாலை நேரங்கள்ல வந்து பார்த்தா வானம் மேகமூட்டமா இருக்கு, மழை வர மாதிரி இருக்கு. ஆனா ஏதோ சில இடத்துல மட்டும் மழை பெய்யற போல தெரியுது. ஆனா நிறைய இடங்கள்ல மழையே வர்றதில்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ நமக்கு இன்று முதல் நமக்கு டெல்டா மாவட்டங்கள்ல முதற்கட்டமா மழை தொடங்கும். மேகக்கூட்டம் எங்க முதல்ல தொடும் அப்படின்னா நாகப்பட்டினத்துலதான் முதல் முதல்ல அந்த மேகக்கூட்டங்கள் தொட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம்னு அப்படியே மேகக்கூட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா இடங்களுக்கும் அப்படியே நமக்கு அந்த மழை பொழிவையும் கொடுக்கறத நம்ம பார்க்க முடியும். ஆகவே ஒரே நேரத்துல எல்லா பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புங்கிறதுல படிப்படியாக டெல்டாவில் தொடங்கி மற்ற கடலோரத்திற்கும் இந்த மழை பொழிவு வருவதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கிறது. அதனால சென்னை உட்பட பல்வேறு கடலோர பகுதிகளிலும் கனமழைக்கான வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். ஆனா முதல்ல மழை பெய்ய போறது டெல்டா மாவட்டங்கள். இன்னைக்கு வந்து மழை எங்க இருக்கும் அப்படிங்கிற அப்படின்னா டெல்டாவில தான் இன்னைக்கு கண்டிப்பா மழை இருக்கும். நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, அதே மாதிரி டெல்டாவினுடைய கடலோர கடலொட்டிய பகுதிகளில் கனமழை வந்து இன்றைக்கு வந்து பதிவாகிறோம். அதுக்கப்புறம் இன்று இரவு, நள்ளிரவு மற்றும் நாளை அதிகாலை நேரத்துல, நாளைய தினங்கள் அதிகாலை நேரத்துல கடலூர், விழுப்புரம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் இது போன்ற நிறைய மாவட்டங்கள்ல கணிசமாக படிப்படியாக மழை வாய்ப்பு அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். பதினேழாம் தேதி நாளைய தினத்துல இருக்கக்கூடிய மாலை இரவு நேரத்துல எல்லா கடலோரத்திலையும் பாருங்க மழை வர ஆரம்பிச்சிடும். எல்லா கடலோர ப பகுதிகளிலும் மழை தீவிரமாகி பதினெட்டு பத்தொன்பது தமிழ்நாடு முழுவதும் மழை வர வாய்ப்பு இருக்கு. அதனால உள் மாவட்டங்கள் எங்களுக்கெல்லாம் மழை வராது, கடலோரத்துல மட்டும்தான் மழை வரும் அப்படின்னா தப்பா நினைச்சிடாதீங்க. உள் மாவட்டத்திற்கும் மழை வந்து ரொம்பவே தீவிரமாக இருக்கும். அடுத்த மூன்று நாட்களுக்கு கடலோர மாவட்டங்கள் தண்ணீர்ல மிதக்க போகுது. ஏன்னா மிக கனமழை வரைக்கும் பெய்ய போகுது. தாழ்வான பகுதியில் இருக்கிறவங்க இப்பொழுதே நீங்க தயார் நிலையில இருக்கணும். கண்டிப்பாக மழையினுடைய தீவிரம் அதிகமாக தான் இருக்கும். பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் வலுவான மழை பொழிவு அப்படிங்கிறது காத்திருக்கு. குறிப்பாக டெல்டா மாவட்டங்களாகட்டும், கடலோர பகுதிகள், தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளிலும் அடுத்த மூன்று நாட்களுக்கு நல்ல மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். தாழ்வான பகுதிகள் தண்ணீரில் மிதக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதனால தாழ்வான பகுதியில வசிக்கிறவங்க கொஞ்சம் உஷாராக இருங்க. அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுமானா அது கிடையாது. இது வந்து தாழ்வான பகுதிகளில் மட்டும் மழை தண்ணீர் அதிகமாக சூழ்ந்திருக்கும். மற்ற இடங்கள்ல நமக்கு வந்து வானம் மேகமூட்டமாக, அதே போல மழை பொழிவு அந்த சீரான அந்த இயல்பு நிலை அப்படிங்கிறது சீக்கிரமா திரும்பிடும். ஆனா நவம்பர் இறுதியில ஒண்ணு வருது பாருங்க, அதுதான் நம்ம ரொம்ப மோசமானது. ஆஹ் ஏன்னா இப்ப வரக்கூடிய மழையை கூட நம்மளால சமாளிக்க முடியும். நவம்பர் இறுதியில வரக்கூடிய மழையை கண்டிப்பா சொல்றவங்க சமாளிக்க முடியாது. ஏன்னா அப்போ நமக்கு வந்து அதி கனமழை, அதீத கனமழைன்னு கண்டிப்பா கொட்டி தீர்க்கும். ரெட் அலர்ட் பொறுத்த வரைக்கும் நவம்பர் இறுதியில் கொடுப்பதற்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமா இருக்கு. ஏன்னா குறுகிய நேரத்தில் ரெட் அலர்ட் வந்து எப்போ கொடுப்பாங்க அப்படின்னா குறுகிய நேரத்தில் அதிக மழை பெய்யும் போதுதான். அந்த மழை பொழிவை தான் இந்த நவம்பர் இறுதியில நம்ம பார்க்க போகிறோம். அஹ் குறிப்பாக வங்கக்கடல்ல உருவாக்கக்கூடிய தாழ்வு பகுதி புயலாக மாறும்போது அதுக்கு சென்யார் என்ற பெயர் வைக்கப்படும். புயலாக மாறல அப்படின்னா அது ஒரு தாழ்வு பகுதி அல்லது தாழ்வு மண்டலமாகவே எதிர்பார்க்கப்படுது. அப்போ நமக்கு எந்த ஒரு தாழ்வு பகுதியோ அல்லது தாழ்வு மண்டலமோ புயல் சின்னமோ கரையை கடந்தாலும் எப்படி இருந்தாலுமே நமக்கு மழை வாய்ப்புங்கிறது ரொம்பவே அதிகமா இருக்கு. காற்றுனால பாதிப்பு இருக்கோ இல்லையோ, மழையினால தமிழ்நாட்டுல ரொம்பவே அதிகமான பாதிப்புகள், ஆபத்துகள் இருக்கும். இந்த மாதம் பெய்ய வேண்டிய சராசரியான மழை பொழிவு எப்படி இருந்தாலும் நவம்பர் முப்பதுக்குள்ள நமக்கு நிச்சயமா வந்து பதிவாகிரும். இந்த மாதத்துல எவ்வளவு மழை பெய்யணுமோ அவ்வளவு மழையும் இந்த நவம்பர் முப்பதுக்குள்ளேயே நமக்கு வந்து பதிவாக ஆரம்பிச்சிடும். ஆகவே தமிழகத்தில் குறுகிய நேரத்தில் அதிக மழை பெய்ய இருப்பதால் தாழ்வான பகுதிகளில் கடுமையான மழை தண்ணீர் பொறுத்த வரைக்கும் சூழ்ந்து காணப்படும். ரொம்பவே நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். எந்தெந்த நேரத்துல நமக்கு மழை வரும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவுபடுத்தி நம்ம சொல்லியிருக்கிறோம். அடுத்ததாக குறுகிய நேரத்தில் அதிக மழைக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த சுற்று மழையில வந்து பத்து சென்டிமீட்டர்ல இருந்து பதினைந்து சென்டிமீட்டர் வரைக்கும் கடலோர மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள்ல எதிர்பார்க்கப்படுது. பெரும்பாலான இடங்கள்ல மிதமானதுல இருந்து கனமழை இருந்தாலும் டெல்டா மற்றும் கடலோர கடலோட்டி இடங்கள்ல பத்துல இருந்து பதினைந்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் பதினைந்து சென்டிமீட்டருக்கு மேலாகவும் மழை பதிவாக வாய்ப்பு இருக்கு. அதனால பதினஞ்சு சென்டிமீட்டர்லாம் வந்துச்சுன்னா அது மிக கனமழை தான், நிச்சயம் பதிவாகும். கடலோர பகுதிகள், குறிப்பா தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள். இப்போ நீங்க வானிலை அறிக்கை கேட்கும் போது மழை இல்லாத மாதிரி தெரியல, மழை வர்றதுக்கான எந்த அறிகுறியுமே இல்லையேங்க. பகல்ல நல்லா வெயில் அடிக்குது, மாலையில வானம் மேகமூட்டம், அதிகாலையில பனிப்பொழிவு, இது மட்டும்தானே இருக்கு. மழை அப்போ வருவதற்கான வாய்ப்பு இருக்குமானா கண்டிப்பா இருக்கு. மழை சீக்கிரத்தில் தொடங்கும். எல்லா பகுதிகளுக்கும் மழை இருக்கு. மாவட்டம் முழுவதுமாகவே இப்ப நமக்கு மழை வரப்போகுது. ஏன்னா ஒரு தாழ்வு பகுதி நேரடியாக தமிழகத்தை நோக்கி வருவதன் காரணமாக மாவட்டம் முழுவதுமாகவே நமக்கு வந்து கனமழை கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. உள் மாவட்டத்தில் இருக்கிறவங்க பதினெட்டு பத்தொன்பதுல மழை எதிர்பாருங்க. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடுல இருக்கிறவங்க எல்லாம் நீங்க பத் பதினெட்டு பத்தொன்பதுல மழை எதிர்பாருங்க. டெல்டா மாவட்டத்தில் இருக்கிறவங்க குறிப்பாக நமக்கு இன்று முதல் படிப்படியாக மழை வாய்ப்பு அதிகரிச்சிடும். சென்னை, திருவள்ளூர் போன்ற வட தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க, கடலோர பகுதியில் இருக்கிறவங்க உங்களுக்கு நாளை முதல் படிப்படியாக மழையினுடைய தீவிரமும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அப்போ நமக்கு நவம்பர் இறுதி மற்றும் டிசம்பர் மாதங்கள், டிசம்பர் இரண்டாவது வாரம் வரைக்கும் நமக்கு வடகிழக்கு பருவமழை காரணமாக அடுத்தடுத்த நிகழ்வுகள் உருவாகி தமிழகத்தை நோக்கி நகர்ந்து கொண்டே தான் இருக்கும். மழையும் நமக்கு வந்து அதிக அளவில் கிடைப்பதற்கான வாய்ப்பும் ரொம்ப அதிகமாக இருக்கு. அதனால் டிசம்பர் இரண்டாவது வாரம் வரைக்குமே நமக்கு மழை பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாட்கள் பனிப்பொழிவு இருந்தாலும் ஜனவரி மாதத்திலும் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவுகள் நிகழ்வுகள் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டுல தானே புயல் எல்லாருக்குமே தெரியும், டிசம்பர் இறுதியில வந்தது. நிறைய பேர் புத்தாண்டு கூட கொண்டாட முடியாத ஒரு சூழ்நிலை. கடலூர் மாவட்டத்துல நியூ இயரே வந்து பாத்தீங்க அப்படின்னா செலிப்ரேட்டே பண்ண முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு தானே புயல் பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு, அதிலும் குறிப்பா டிசம்பர் இறுதியில வந்ததை பார்த்தோம், அப்படிப்பட்ட புயல்கள். அதனால வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் ஜனவரி மாதம் வரைக்கும் நம்ம அடுத்த வருஷம் ஜனவரி வரைக்கும் இருக்குங்கிறதுனால சற்றே பொறுமையாக இருங்க. கண்டிப்பா மழை பொழிவுங்கிறது தமிழகத்துல பெய்யாத இடங்கள், மழை ரொம்ப குறைவாக இருக்கக்கூடிய இடங்களிலும் மழை பூர்த்தி செய்யும். நண்பர்களே, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.